வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லியை பொண்ணு பார்க்க வராங்க. பொண்ணு பார்க்க வந்த இடத்துல வந்து மாப்பிள்ளைக்கும் மல்லியை ரொம்ப பிடிச்சிருது, மாப்பிள்ளையோட அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருது. மாப்பிள்ளைக்கு வந்து மல்லிக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா நான் கேட்கணும்னு சொல்லிட்டு தனியாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாரு. அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து சரி உண்மையெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு மல்லி நினைக்கும் போது கரெக்டாக பாபு வந்து உன் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லிடுமா அப்படின்னு வந்து மறைமுகமாக வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கேன்னு மாப்பிள்ளை கிட்ட வந்து மல்லி சொல்லிடுறா. மாப்பிள்ளைக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. உங்களை மாதிரி எல்லாம் பொண்ணு கிடைக்கிறது நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு உங்களை மட்டும் கல்யாணம் பண்ண போய் எங்கள் ஊரில் காமிச்சுன்னா எல்லாரும் வந்து கேட்பாங்க, அரவிந்த் உனக்கு இப்படி ஒரு பொண்ணா அப்படின்னு, உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சந்தோஷத்தில் அவர் பக்கம் துள்ளி குதிக்கிறாரு. சீக்கிரமாக நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க, நாங்கள் எதுவும் கேட்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. பாபு வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னு அரவிந்த் நினச்சிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நாகுக்கு வந்து இந்த மேரேஜ் பிடிக்கவே இல்லை சுத்தமாக. நாகுக்கும் பிடிக்கல, மல்லிக்கும் பிடிக்கல, யாருக்குமே பிடிக்கல, ஏன் நம்மளுக்கே கூட தானே பிடிக்கல அப்படின்னு இருக்கும்போது நாகு வந்து எவ்வளவோ தடுக்கிற, அந்த இவங்க எப்படியும் இந்த பொண்ணை வேணான்னு சொல்லிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை அவளே ரொம்ப தாழ்த்தி மட்டமாக பேசுகிறா. அப்போக்கி வந்து நம் ரொம்ப நீங்கள் நேரடியாக பேசுகிறீங்க, எதுவுமே மறைக்காமல் பேசுகிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கொடுத்து வச்சது, இந்த மாதிரி குடும்பத்தில் தான் நான் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து மாப்பிள்ளையும் சொல்லிடுறாரு. மாப்பிள்ளையோட அம்மாவுக்கும் எந்த கோவமும் வர்றதில்ல. சரி இந்த குடும்பத்தை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பொண்ணையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்ல நாள் பார்த்து சொல்லுங்கள், நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. நாக்கு என்னதான் நம்ம பிளான் போட்டாலும் என்ன இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அசையவே மாட்டேன்றாங்க அப்படின்னு அவ ஒரு பக்கம் வந்து யோசிச்சிட்டே இருக்கா. இனிமேல் மல்லியை நம்பி எல்லாம் வேஸ்ட்டு, நாம தான் எதனா பண்ணணும்னு சொல்லிட்டு அவ ஏதோ பண்ணலாம் அப்படின்னு அவ அவ ஒரு பக்கம் வந்து பிளான் போட்டுன்னுக்குறா. ஆனால் மல்லிக்கிட்ட அவ சொல்கிறா, மாப்பிள்ளை கூப்பிட்டு வந்துருக்கிறான் பாரு மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளை நல்லாவா இருக்கார், அவனை பற்றி அவனே பெருமையாக பேசுகிறான், நீ இருந்த விஜய் எங்கே, இவன் எங்கே, விஜய் கால் தூசி ஆவானா, இவன் இவன் கான்டாக்ட்ஸ் டிரைவராக இருக்கிறானா, ஏதோ ஒரு கார் வச்சுன்னுக்கிறான், அதை ஓட்டின்னுக்கிறானா, மாதம் இருபதாயிரத்தை வச்சு நீ என்ன பண்ணுவ மல்லி, எப்படி குடும்பத்தை நடத்த முடியும் உன்னால், நீ அங்கே வந்து சொகுசாக ஏசியில் வாழ்ந்துட்டு வந்துவ, இங்கே எப்படி உன்னால் இருக்க முடியும், ஒழுங்கு மரியாதை விஜயை விட்டுறாத, விஜய் விஜய் கிடைச்சது வந்து உனக்கு வா வாழ்க்கையில் வரோம் அவன் அப்படின்னு வந்து நாகு வந்து இவனை இவளை பிரெயின் வாஷ் பண்ணுறான். எப்படியாவது இவளை விஜய் வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் முயற்சி பண்ணுறா. அறிவுரை சொல்லிருக்க, விஜய் மாதிரி ஒரு நல்ல பையன் இந்த லை லைஃப்பில் உனக்கு வேறு யாரும் கிடைக்கவே மாட்டான், இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவனை கல்யாணம் பண்ணி போயிடாத, எதனா பண்ணி விஜயை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து நாகு வந்து சொல்கிறா. மல்லி வந்து யோசிக்கிறா, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் எப் நம்ம சரி விஜய் கிட்ட நம்ம போகலாமா, போய் திரும்பவும் கேட்போமா அப்படின்னு யோசிக்கிறா. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஜயே இவகிட்ட வரலான்னு அவர் ஒரு பக்கம் நினச்சிருக்கிறார். ஆனால் அந்த எல்லாத்துக்கும் பாபு தான் வந்து தடங்களாக நிற்கிறாரு. என்ன பண்ணுறோம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. விஜய் போய் மல்லிக்கிட்ட பேசுவாங்களா இல்லை மல்லி போய் விஜய் கிட்ட பேசுவாங்களான்னு தெரில. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், விஜயும் மல்லியும் ஒன்று சேருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.